ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் இலங்கையின் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் நல்லூரில் வாழ்ந்த கந்தப்பிள்ளை சிவகாமி தம்பதியினருக்கு கடைசி மகனாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி இரண்டாம் ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி பிறந்தார். நாவலரின் இயற்பெயர் ஆறுமுகம் பிள்ளை என்பதாகும். நல்லூர் சுப்பிரமணிய உபாத்தியாயரிடம் நீதி நூல்களையும் தமிழையும் கற்றார். ஒன்பதாவது வயதில் தந்தையை இழந்தார். மூத்த தமையனாரால் முதலில் சரவணமுத்து புலவரிடமும் பின்னர் அவரது குருவாகிய சேனாதிராச முதலியாரிடமும் உயர்கல்வி கற்க அனுப்பப்பட்டார். பன்னிரண்டாவது வயதிலேயே தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய மொழிகளை கற்று புலமை பெற்றார். யாழ்ப்பாணத்தில் அக்காலத்தில் இருந்த முன்னணி ஆங்கில பாடசாலையான மெதடிஸ்ட் ஆங்கில பாடசாலையில் கல்வி கற்று ஆங்கிலத்திலும் திறமை பெற்றார். அவரது பத்தொன்பதாவது வயதில் அப்பாடசாலையில் ஆசிரியராக பணியேற்றார். அந்த காலத்தில் கிறிஸ்தவ மிஷனரிகள் கல்வி வழியாக மதத்தை பரப்பினர். ஆனால் நாவலர் சைவ மதத்தின் உண்மையான போதனைகளை மக்களிடம் கொண்டு சென்றார். இதனால் அவர் சைவ மறுமலர்ச்சியின் தந்தை என்று போற்றப்படுகிறார். இவர் பழமையான தமிழ் நூல்களை பொதுமக்களுக்கும் புரியும் வகையில் திருத்தி எளிய உரைநடையில் வெளியிட்டார். தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ் பள்ளிகளையும் நிறுவினார். மேலும் சைவ பிரகாசம் என்ற பத்திரிகையை தொடங்கி சைவ சிந்தனைகளையும் தமிழ் பண்பாட்டையும் பரப்பினார். ஆறுமுக நாவலர் தமிழ் மொழிக்கும் சைவ மதத்திற்கும் ஒளியூட்டிய மறுமலர்ச்சி வீரராவார்.